SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஜோடியில் இரண்டு கைக்கறவை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப நாள் கழித்து கைக்கறவை மாடு சேல்ஸ் பண்ணுறோம். ஒரு 2-3 நண்பர்கள் கைக்கறவை மாடு இருந்தால் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த மாடு வந்து விற்பனை பதிவாக போட்டிருக்கேங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் நாம் தனித்தனியாக பார்க்கலாம். மாடு என்ன கறவையில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த கருப்பு சட்டை கைக்கறவை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இந்த மாடு கன்றினி இன்றோடு 3 மாதங்கள் ஆகுது. கைக்கறவை மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல கலர் பச்சுங்க. அந்த கருப்பு சும்மா மெஜாரிட்டியாக இருக்குங்க மாட்டுக்கு. நல்ல கருப்பு சட்டையில் ஒரு அற்புதமான மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். இந்த கறவையை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு மாடு வந்து கை கறவைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட பல் பார்க்கும்போதே கடைப்பல் முளைப்புக்கு மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இரண்டு கைக்கறவை மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நாச்சிமுத்து அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெரியவங்க குழந்தைங்க யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. மாடு கொஞ்சம் மேப்பு குறைவா இருக்குங்க, ஆனால் கறவைக்கு தோக்காது அப்படின்றாங்க. கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாணியத்துக்கு கை கறவை மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல சாதுவான குணம்ங்க. அதே மாதிரி பெண்கள் வளர்ப்பு முறையில தான் இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத சிங்கிள் மாடா சொல்லலைங்க, ஜோடி மாடா சொல்லியிருக்காருங்க. இன்னொரு மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ரெண்டு மாடும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ரெண்டு கைக்கறவை மாடும் நீங்கள் ஜோடியாக வேணாலும் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு ஒயிட் மாடுங்க. அதாவது ஒரு மயில மாடு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். மயிலையில் ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. வெள்ளை மாடு அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குங்க. ஒரு கோயிலுக்கு தானம் கொடுக்கறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு வெள்ளை மாடே ஒரு லட்சுமி கடாட்சமாக சில பேர் பார்ப்பாங்க. இந்த மாடுமே வந்து மூன்றாணியத்துக்கு கைக்கறவை மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 7 லிட்டர் வரையிலும் கறவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கறவையை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாரு. இந்த மாடு கண்ணினி 3லேருந்து ஒரு 4 நாள் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கு நேற்றுக்கு சினை ஊசி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. டாக்டர் மூலயமா சினை ஊசி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 7 லிட்டர் கறவையை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாடுமே குணத்துல தங்கம் அப்படின்றாரு.
மாடு ரொம்ப ரொம்ப சாதுவாக நல்ல பவ்யமாக இருக்கும் அப்படின்றாங்க. கண்ணே இல்லைனாலும் அழகாக கறவைக்கு நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அழகான முகலட்சணுங்க. கலரும் நல்ல மெஜாரிட்டியாக இருக்குதுங்க. அதாவது எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. மாட்டோட குணமும் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாடுமே கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாம் நீத்துக்கு கை கறவை மாடாக விற்பனைக்காக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதி பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான் டிரான்ஸ்போர்ட் வசதி. ரெண்டு மாடுகளாக கேட்டாலும் தாராளமாக டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 75,000 கேட்குறாங்க ஜோடி விலையா. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இல்லை எனக்கு பிரித்து தான் கொடுக்கணும், இல்லை எனக்கு ஒரு மாடு தான் வில்லிங் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத மாடு 40,000மும் இரண்டாவது மாடு 35,000மும் விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் ஜோடி விலை 75,000 சொல்லியிருக்காரு. விருப்பமுள்ள நபர்கள் நண்பர் நாச்சிமுத்து அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.